பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. செப்பனியா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 3, இறைவார்த்தை 20. ஆம், உங்கள் கண் முன்பாகவே உங்களை முன்னைய நன்னிலைக்கு உயர்த்தி உலகில் எல்லா மக்களிடையேயும் நீங்கள் பெயரும் புகழும் பெறுமாறு செய்வேன் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். அதிகாலையிலே உமக்கு முதலிடம் கொடுத்து உமது திரு சமூகத்திற்கு முன்பாக அமர்ந்து உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து தீமை அனைத்திலும் இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்து ஒரு நல்ல ஒரு மகனாக மகளாக இந்த உலகத்தில் வாழவும் உமக்கு முன்பாக நின்று எல்லா மக்களுக்காக பரிந்து பேசக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் தூயவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக தூயதோர் உள்ளத்தை எங்களுக்குள் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் தவறு செய்துவிடக் கூடாது, உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றாமல் இருந்துவிடக் கூடாது என்பதற்காகவே அனுதினமும் வல்லமைமிக்க வான தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் கொடுத்த அந்த பரிசுத்தத்தை இழந்த நேரத்திலும் கூட நீர் எங்களை தேடி வந்து உமது கல்வாரி இரத்தத்தினால் மீண்டும் கழுவி சுத்திகரித்து உமது மகனாக மகளாக எங்களை உருமாற்றுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. உம்மை விட்டு வழி விலகி சென்றிருக்கின்றோம், உமக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்திருக்கின்றோம், குற்றங்கள் புரிந்து நீர் கொடுத்த அழகையும் மேன்மையும் இழந்து போய் இந்த உலகத்தில் தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் உமது வழியில் வழி நடத்தாதபடி தவறான வழியில் வழி நடத்தி நாங்கள் இந்த உலகத்திலே நிம்மதியை இழந்து போய் இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யாரெல்லாம் உமதுக்கு சார்பாக இருக்கக்கூடிய பிள்ளைகளை பாவத்தில் விழ வைக்கிறார்களோ அவர்களுடைய கழுத்திலே எந்திரக்களை கட்டி கடலில் ஆழ்ப்பது நலம் என்று நீர் சொல்லியிருக்கின்றீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நேரத்திலே எங்கள் மீது மனம் இறங்கும் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் இனி இப்பேற்பட்ட பாவங்களை செய்து விடாதபடி உமக்கு எதிராக செயல்பட்டு மீண்டும் உம்மை சிலுவையில் அறைந்து விடாதபடி நடக்கக்கூடிய வல்லமையும் பலத்தையும் கொடுப்பீராக.
திருவெளிப்பாடு 3:3 சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீ கற்றதையும் கேட்டதையும் நினைவில் கொள், அவற்றை கடைபிடி, மனமாறு, நீ விழிப்பாயிரு என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் விழிப்பாய் இருக்கவும் ஒவ்வொரு நாளும் நீர் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை கடைபிடிக்கவும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்திருக்கக்கூடிய சமாதானத்தை பெற்றுக்கொள்ளவும் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே பெருமைக்குரிய தெய்வமாக இருக்கின்றீர். அண்ட சராசரங்களை உருவாக்கி மனிதர்களை அதில் நிலை நிறுத்தி அவர்களுடைய சார்பாக நின்று ஒவ்வொரு நாளும் தந்தையிடம் பரிந்து பேசக்கூடிய மெய்யான தெய்வமாய் நீர் இருக்கின்றீர் சுவாமி. இந்த நாளிலும் எங்களுக்காக நீர் பரிந்து பேசிக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் கூட சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். சில நேரங்களிலே வலக்கைக்கும் இடக்கைக்கும் வித்தியாசமும் தெரியாத நிலைமையில் இருந்த பொழுதும் தவறில் விழுந்து ஆண்டவரே தான் செய்யாத தவறுக்காக கூட அவர்கள் சிறைச்சாலையில் இருக்கலாம். அப்படிப்பட்டவருடைய மனநிலையை நீர் அறிந்திருக்கின்றீர். அவர்கள் எப்படி வாழ என்று தெரியாமல் இந்த உலகத்திலே இருந்த பொழுது தப்பிதங்களில் மாட்டிக்கொண்டு பாவத்திலே மாட்டிக்கொண்டு ஆண்டவரே தண்டனையை அனுபவித்துக் கொண்டு இருக்கலாம். நீர் யாரையும் தண்டிக்கக்கூடிய தெய்வம் இல்லை என்பதை உணர்கின்றோம். ஒருவேளை உமது பிள்ளைகள் உம்மை விட்டு வழிவிலகக்கூடிய வேளையிலே அவர்களை கண்டித்து தண்டித்து திருத்தி மீண்டும் உமது வழியிலே அவர்களை நீர் வழி நடத்துகின்றீர். இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது வழியிலே வழி நடத்த நீர் அழைத்து வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயதோர் உள்ளத்தை கொடுப்பீராக. உன்னத பலத்தையும் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையும் நீர் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் பரிசுத்தம் இல்லாமல் உமக்கு முன்பாக நிற்க முடியாது. யாரையாவது பொய்யாக குற்றம் சுமத்தியிருந்தால், யாருக்கு எதிராக தவறான செயல்களை செய்திருந்தால் இந்த நேரத்திலே எங்களை மன்னித்து கண் திருத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உமது கல்வாரி ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த ரத்தம் எங்களை கழுவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களை கழுவும் பொழுது நாங்கள் தூய்மை ஆகி இன்னும் அநேக மக்களை உமது பரிசுத்தத்திலே நாங்கள் வழி நடத்துவோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே, உங்கள் கண் முன்பாகவே உங்களை முன்னைய நன்னிலைக்கு உயர்த்தி உலகில் எல்லா மக்களிடையேயும் நீங்கள் பெயரும் புகழும் பெறுமாறு செய்வேன் என்று சொன்னீரே.
ஆம் தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து இருக்கவும், நாங்களும் பெயரோடும் புகழோடும் இருக்கவும், ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாக மாறக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நாங்கள் இந்த உலகத்தில் இருப்பதும் வாழ்வதும் உமது இரக்கத்தினால் என்பதை புரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் செயலாற்றக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய தாய் தகப்பனை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். சிறு வயதிலிருந்தே எங்களை தாளாட்டி சீராட்டி எங்களை அழைத்து எங்களுடைய நோய்களிலும் துக்கங்களிலும் கஷ்டங்களிலும் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தி இருக்கிறார்களே, அவர்களுக்காக உமக்கு நன்றி சுவாமி. அவர்களுக்கு உடல் உள்ள சுகத்தை கொடுப்பீராக, மன அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பீராக. அவர்கள் உம்மை அறிந்து இருக்கிறார்கள். உம்மை அறிந்திருக்கிறபடியினால் எங்களையும் அதே வழியில் நடத்தி இருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்கள் நோய்வாய்ப்பட்டு இருந்து உம்மை நோக்கி கூப்பிடக்கூடிய வேளையிலே அவருடைய குரலை கேட்பீராக. எங்களுடைய தாய் தகப்பனை ஆசீர்வதித்து அவர்களோடு நீர் கூட இருந்து செயலாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அநேக முறை தகப்பனே, எங்களுடைய தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாமல் இருந்திருக்கின்றோம். எங்கள் தாய் தகப்பனுடைய சொல் பேச்சு கேட்காமல் மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து இந்த நாளிலே தண்டனை தீர்ப்புக்கு ஆளாகி இருக்கின்றோம். எங்களை மன்னிப்பீராக. அநேக முறை எங்களுடைய தாய் தகப்பனை கண்ணீர் வடிக்க செய்திருக்கின்றோம், மனம் வேதனையடைய செய்திருக்கின்றோம். அதன் மூலம் இந்த நாளிலே நாங்கள் சாபத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. எங்களுடைய சாப கட்டுகளில் இருந்து விடுதலை கொடுப்பீராக. அசுத்த ஆவியில் இருந்து விடுதலை கொடுப்பீராக. சாத்தானுடைய சிந்தைகளில் இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்து மீண்டும் எங்களை உமது மகனாக மகளாக மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் முதிர்ந்த வயதில் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, எழுந்து நடக்க முடியாமல் இருக்கிறார்களோ, மருத்துவமனைக்கு செல்ல வழி இல்லாமல் இருக்கிறார்களோ, மன துக்கத்தோடும் கஷ்டத்தோடும் இருக்கிறார்களோ, அவர்களை ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நேரத்திலே குணமாக்குவீராக. உமது குணமாக்கும் வல்லமை அவர்களை இந்த நேரத்திலே தொட்டு கடந்து செல்ல வேண்டுமாயும், அவர்கள் தொடும் பொழுது ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே மன உளைச்சலில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உம்மை நோக்கி திரும்புவார்களாக. ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி.
ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கவும் பெயரும் புகழோடு இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் உமது மகனிடம் பரிந்து பேசி பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.